ஃபோன் இப்போ மணிக்கூடுல மாதிரியே எல்லாம் செட் பண்ணி வைக்கலாம். அதை நாங்கள் மணிக்கூடா கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு தெரியும், நான் இங்கே நின்று கொண்டு இருக்கேன், அங்கே வந்து கொண்டு ஆ ஆ செய்யலாது.
அப்போ அவர்களுக்கும் தெரியும், டிரைவர்ஸுக்கும் நாங்களும் சீட் பண்ணிடலாதன்ட்டு.
அப்படி நிறைய பல வசதி இருக்குது இப்ப தொழில்நுட்பத்தால.
ம் ம்.
தொலைய மாட்டோம், ஒரு நாளும் கடத்தவும் முடியாது.
இல்லை, அது முதல்ல ஆரம்பத்தில் என்ன ஃப்ரான்ஸுக்கு போனோம். போயிட்டு துலுப் முதல்ல, நீஸுக்கு முதல்ல போயிட்டு இரவு இறங்கிக்க இப்போ ஃப்ளைட்டு டிலே ஆகிட்டுது. அப்போ இறங்கிக்க வெளியில் வரக்குள்ளேயே 12 மணி ஏதோ ஆயிட்டுது இரவு. அப்போ 3 பெண்கள். அப்போ எங்களுக்கு விளம்பரம் தெரியாது, எங்கே டாக்ஸி எடுக்கிறது, இப்படி போகிறது வர்றது ஒன்றும் தெரியாது. சரியா ஹோட்டலுக்கு போகணும். பின்ன வெளியில் வேறு அவர் சொன்னார், இதில் நின்றான்னு எடுக்கணுமென்ட்டு. பின்ன இங்கேண்டா நாங்கள் ஃபோன் பண்ணால் தனி வந்து நிற்கிறது, நான் போகணுமெண்டு. இவர்கள் சொன்னார், இல்லை வார டாக்ஸியில் நீங்கள் போகலாம் அவர்கள்ட்ட சொன்னால். எங்களுக்கு நடுக்கம் வந்துட்டு, வார டாக்ஸியில் என்ன ஏறுறது, யார் எவர்கிட்ட தெரியாது, மொழியும் தெரியாது, ஃப்ரெஞ்சும் அப்படின்ட்டு திரும்ப மப்பை போட்டுறாவே. சரி, இப்போ இதுக்கும் இந்த ஹோட்டலில் போகிறாக்காட்டு. அப்போ போக்கில் அப்படியே கட்டி கட்டி போகிறாங்க வரைக்கும் உண்மையில பயம்தான், யார்கிட்ட தெரியாது, எவர்கிட்ட தெரியாது, மொழி தெரியாது. ஆனால் இதொன்று எங்களுக்கு ஒரு சேஃபாக இருந்தது. டாக்ஸின்ட்டு இதெல்லாம் எடுத்துட்டோம், ஃபோன் என்ன ஃபோட்டோ எடுத்துட்டோம், ரெஜிஸ்டர் நம்பரெல்லாம். போகிறாங்கன்னா உண்மையிலே எங்களோட மனப்பயம் தான் அது. அவர் அதில் 10 நிமிஷமும் இல்லை போகிறக்கிட்ட வந்தார். அது அப்புறம் பழகிட்டேன். இப்படி சில நேரங்களோ சில பயம் வருந்தான் மொழிகள் தெரியாட்டா. நான் குறிப்பாண்டு போக்கல கொஞ்சம் பயம் குறைவாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இப்போ பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து தான் குறிப்பாக போகின்றார்கள். லக்ஷிகா வணக்கம். ஊர் பூவை காட்டி கொண்டிருக்கிறார்.
உற்சாகமான இனிய காலை வணக்கம் மணியக்கா. இணைந்திருக்கும் எல்லோருக்குமே உற்சாகமான
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் வணக்கம் டீச்சர், வணக்கம் ஜெயா
வணக்கம் வணக்கம்.
செல்வி அக்கா, தர்ஜினி, ஏவிசி எல்லோருக்குமே உற்சாகமான வணக்கம்.
வணக்கம்.
நானும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் ஒரு அரை மணி நேரமாக.
எல்லோருக்கும்.
கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நோ நோ பொது சிந்தனை, நாட்டு நடப்பு பற்றி யாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
நாட்டு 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 நடப்பை பற்றி கதைச்சு கொண்டு.
பொது சிந்தனை இல்லை.
பொது சிந்தனை நேற்று தமிழ் டீச்சர் சொன்னதானே, என்ன ஆக்களை காணும் போது சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி எனக்கு வந்த சிந்தனை என்னன்னா, புகைப்படங்கள், இந்த பழைய புகைப்படங்களோ தற்போதைய புகைப்படங்களோ எடுத்து வைக்கிறதாலே எவ்வளவு நன்மை என்று சொல்லி, நல்லதென்று சொல்லி, உண்மையில ஒரு சின்ன படங்களை பார்க்கும்போது நாங்கள் அதை பற்றி நினைச்சே இருக்க மாட்டோம், இப்ப நினைக்க மாட்டோம், அதை பற்றி மறந்தே இருப்போம். ஆனா ஒரு புகைப்படத்தை பார்க்க, ஒரு பழைய புகைப்படத்தை பார்க்கும்போது அதுல இருந்து எல்லா ஞாபகமும் இருக்கும். என்ன ஒரு சட்டையை பார்த்தால் தானே அந்த சட்டை எப்படி வாங்கப்பட்டது, அந்த பக்கத்துல இருக்கிறாங்க யாரு, அந்த நேர நினைவுகள் வந்து அந்த புகைப்படத்தை பார்த்த உடனே மீட்டல் செய்யப்படும். அதே இது இப்ப நாங்க சும்மா இருக்கும்போது அதை நினைக்க மாட்டோம்.
ம் ம்.
ஒரு புகைப்படங்களை பார்க்கும்போது, கணவர் எடுத்த முதல் எடுத்த படங்களை பார்க்கும்போது அந்த நினைவுகள் அப்படியே மீட்கப்படுது.
அது ஆல்பத்தில் போட்டு வச்சோம்னா இன்னும் ஞாபகத்தை கூட்டு. இப்போ இது ஃபோட்டோக்களெல்லாம் டெலிட் பண்ணுறோம் என்ன.
அந்த ஆல்பத்தில் போட்
அதாவது இப்ப சின்னல்ல வந்து இப்படி ஹெண்டியல்லையும் போனுகள்லையும் இல்லத்தானே படங்கள், ஆல்பங்கள் அல்லது வேறு யாரையும் எடுத்த படங்களை திருப்பி பார்க்கும்போது அந்த நினைவுகள் எப்படி வருகுதுன்னு தெரியல, ஆனால் வந்துடுது என்ன, அந்த உடுப்பு எப்படி வாங்கப்பட்டது, இது இப்போ ஆசையா வச்சிருந்தா அப்படி என்றெல்லாம் ஞாபகத்துல வருகுதுன்னு சொல்லி எனக்கு ஒரு பொழுது சிந்தனை.
இல்லை. ஆ ஆ ஆ. ம். அது
லக்ஷியாக்கா ஒரு விடை.
எனக்கு அதில் எனக்கும் உண்மையாக இந்த லக்ஷியா சொன்ன சிந்தனையில் இது வந்த புது திருப்பம் என்னண்டாவணி, நாங்கள் தம்பியின் பொருட்கள் எல்லாம் அங்கே இருந்ததானே, அந்த ஆல்பம் முழுக்க அந்த சின்னல இருந்து எடுத்த படங்கள் முழுக்க அப்படியே வச்சிருக்கிறானே.
ம் ம் ம்
ஆல்பத்தில் இருந்தது எடுத்தோம். எங்களோட தகப்பனார் கட்டி கொஞ்ச நேரத்தில் எனக்கு 19 வயசுல அந்த படம் எடுத்திருக்கிறான். அதெல்லாம் அப்படி இருந்த கொண்டு வந்த நாங்கள் கொஞ்சம் படம், நாங்கள் ஒன்றா இருந்து எடுத்த படம், அவரோட நின்று எடுத்த படங்கள் அதெல்லாம் பெரிய ஆல்பத்தில் நிறைய. எப்போ எல்லாரும் நாங்கள் பிரித்து பிரித்து எடுத்துக்கொண்டு வந்தோம். இந்த உண்மையாக அந்த படங்கள் வைத்திருக்கிறது ஒரு ஞாபகத்துக்கு, பழைய நினைவுகள், ஞாபகங்கள், எங்கள் வீடு, நாங்கள் அந்த வச்சிருந்த லாம்புகள் எல்லாம் அதில் இருக்குது. அந்த வீட்டில் அந்த அந்த நினைவுகள் எல்லாம் வந்தது எங்களுக்கு.
அதான் இந்த பொருளை வச்சிருந்த நாங்கள் இப்படி இருந்திருக்குது, இப்படி வீடு இருந்திருக்கு, எல்லாத்தையும் அந்த எங்களை மட்டும் பாக்குறதை விட சுத்தி உள்ள எல்லாத்தையுமே பார்த்து அது பற்றிய சிந்தனைகளை மீட்டக்கூடியதா இருக்குது.
ம்.
வாணியக்கா, இதனோடாக இப்ப லக்ஷியாக்கா சொன்ன மாதிரி அப்படி இருக்குது, ஆல்பம் போட்டா தான் எல்லாம் சொல்லியிருந்தீங்க. பிறகு சொல்லியிருந்தீங்க அதை நாங்க நிறைய நாங்க டிலீட் செய்யறோம்ண்டு. ஆனா வாணியக்கா இப்ப கொஞ்சம் விலை கூட இப்ப அதிகமா இருக்கும். ஒரு சின்ன பெட்டி மாதிரி ஒரு இது உண்டு, கிகா பைட்ஸ் ஆகும். அதை எடுத்துட்டு நாங்க அதை பதிஞ்சு அந்த ஐக்ளவுட் மாதிரி செய்து எல்லா படங்களும் எங்கள்ட போன்ல வர்ற படங்கள் எல்லாத்தையும் அங்கே அனுப்பினோம்டா அந்த பாஸ்வேர்டு யாருக்கு தெரியுதோ அந்த பாஸ்வேர்டை போட்டு நாங்க அந்த படங்களை பார்க்கலாம். அப்படி ஒன்று செய்தவா இருந்தா உண்மைக்கு நல்லா நிறைய டிலீட் பண்ண தேவையும் இல்லை.
இல்லை, அதுதான் எத்தனை பேர் அதை செய்கிறோம். இப்போ இதுக்கண்டு அதை கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி அதை பார்த்து கொண்டு தான் இருக்கணும்.
ஓ
இப்போ ஆல்பம்னு சொன்னால்
இல்ல அது இல்ல மணியக்கா, கம்ப்யூட்டர்ல அதை ஜாயின் பண்ணி மட்டும் வைக்கிறது தான். ஆனா நீங்க எந்த நாடுல இருந்தும் அதை பார்க்கலாம் மணியக்கா.
இல்லை, அதைத்தான் சொல்கிறேன்.
அந்த
இந்த நாட்டிலும் பார்க்கலாம். இப்போ 4 பேர் வரைக்கும், இப்போ அண்டைக்கும் தங்கச்சி ஃபேமிலி வரைக்கும் அந்த ஆல்பம் எல்லாம் அப்படியெல்லாம் பார்த்து கொண்டு இருந்தார்கள்.
ஓ
சரி, ஆல்பம் மண்டபடியாக அதில் இருந்தது.
ஆம்.
அப்படி எல்லாத்தையும் பார்த்து கொண்டு போய்க்குள்ள தங்கச்சி சொன்னார், அக்கா 41 வயதில் அப்போ இப்படி என்ன இதாக இருந்திருக்கிறீங்க, இப்போ இப்படி என்றாள். நான் சொல்கிறேன், அப்போ 41 இப்போ வயது அப்படி தானே வேறு விட்டுட்டு சரி அப்போ இப்படி அந்த மாதிரி சொக்கையெல்லாம் வச்சு இப்படி இருக்கு. இப்போ மேனேஜர் நான் சொன்னேன், அப்படின்னு அப்படி இருந்த மாதிரி இருக்கலாம் இல்லை தானே விட்டுட்டு. அப்போ அந்த வயது அதில் கணிக்கப்படுது. சரி, அந்த படத்தை பார்க்க இந்த வயதில் இந்த வயதில் இப்படி இருந்திருக்கிறோம் விட்டுட்டு அது கணிச்சு பார்த்து கொண்டு இருந்தாங்க.
ஆமா ஆனா போன
ஓ, இந்த இது இது இந்த விழா நடந்தபடியே இந்த வயது அப்படி என்ன மாதிரி.
ஆ.
அப்போ அதெல்லாம் பார்க்க அப்போ ஊருக்கு போனாலும் அந்த ஃபோட்டோக்கள் அப்போ வச்சுருக்கோம் எல்லாத்தையும் ஆல்பத்தில்.
அப்புறம் ஆவி சொல்
எனக்கு லக்ஷயா அக்கா சொன்ன மாதிரி தான் எனக்கு ஞாபகம் வந்தது. சொல்லுங்க வாணிகா, சொல்லுங்க.
அப்புறம் ஆவி சொல்லும், இப்படி சட்டையெல்லாம் போட்டு அந்த மினி மினி சட்டை இருக்குது தானே சின்னது, அந்த மினி எல்லாம் போட்டு இப்படியே நின்று அதை என்ன என்ன சரியாக என்ன கேட்டால் அடிப்ப மாட்ட மாதிரி இப்படி தான் நிற்கிறது எல்லாரும்.
ம்.
அஞ்சு பிள்ளைகள் இப்படி தான் நின்று
படத்துக்கு நில்லுங்கண்டா, இல்ல படத்துக்கு நில்லுங்கண்டா அப்படித்தான் நிக்கிற மாதிரியா.
இப்படி தான் நிற்கிறது. அப்புறம் ஆவி அதெல்லாம் பார்த்து சிரிப்பார். எல்லாம் படங்கள், சில படங்கள் இங்கே எடுத்து வந்த அண்ணாட படங்கள் எல்லாம் அப்படி உண்மையிலே அந்த படங்களை ஞாபகத்தை அந்த உடுப்புகள் அண்ணாட படம் ஒன்று இருக்குது, பாவாடை மாதிரி இந்த ட்ரௌசர் கீழே அது அந்த வெல்வெட் சொல்கிறது அப்போ அந்த கீழே பாவாடை மாதிரி இருக்கு.
பழைய உடுப்புகள் எல்லாம்.
Bell bottom.
Bell bottom இப்போ அது திரும்ப வந்துட்டுது அந்த ஸ்டைல் தெரியுமா பிள்ளைகளாம் இப்போ அதோட
Bell bottom, bell bottom.
ம்.
அதெல்லாம்
முந்தின காலத்துல விஜயன் போட்டிருப்ப படங்கள்ல.
எல்லாரும் அப்போ கமலஹாசன்லாம் போட்டது. அப்போ இன்னைக்குல அதையெல்லாம் பார்த்துட்டு நானே சொன்னேன், வேறு பழைய ஸ்டைல் இப்போ வந்திருக்கடி என்று சொல்லி அவர்கிட்ட காட்டினேன். அப்படி அதெல்லாம் உண்மையில ஞாபகங்கள் தான், ஞாபக சின்னங்கள் ஒரு படங்கள்ன்றது சும்மா இல்லை, கதை சொல்லும் அது.
போன கிழமை எங்களை விட்ட கம்ப்யூட்டர்ல பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த ஜீன்ஸை பார்த்து கொண்டு இருந்த இப்ப ஓட்டாள்
இப்படி இருக்கும்.
அந்த காலத்துல ஓட்டாத அப்ப சொல்லி கொண்டிருந்த அந்த கதை.
இல்லை பிள்ளைகள் பார்த்தானே இப்போ பழையபடி வந்துட்டுது. அது அது என்ன குப்பை கூட்டுறதுன்னு சொல்கிறது, குப்பையை கூட்டி கொண்டே போகும்.
இப்ப பிள்ளைகள் அதெல்லாம்
இப்போ அது
ரெண்டு கலகலகலன்னு கிடக்கும். என்ன
படங்கள் பல கதைகள் சொல்லும் உண்மையில புகைப்படங்கள் எல்லாம் போச்சு. என்ன டேவிட் அண்ணாக்கு நடந்தது?
ஒரு விசாரிச்சும் இல்லை. வீட்டு டெலிஃபோனும் அடிக்கிறேன், பிரேமாவும் இல்லை வீட்டுல, எடுக்கிறா இல்லை. டேவிட் அண்ணா டெலிஃபோனும் ஆன்சர் இல்லை.
சில வேளை
அப்படி என்ன என்னைய போடுறேன்னா ராத்திரி சொல்லி இருப்பார் எனக்கு, நான் செய்திக்கு வர மாட்டேன்.
சொல்கிறது இல்லாட்டி சில வேளை அவர் அந்த ப்ரே பண்ணிட்டு லேட்டாக படுக்கிறேன்னு சொல்கிறவர் தானே. சில வேளை அப்படி என்ன
இல்ல இல்ல, ஆனா எடுப்பாங்க எனக்கு வந்து எடுப்பா. வீட்டு டெலிஃபோனும் வேலை எடுக்குது அடிக்குது, எடுக்கிறா இல்ல பிரேமாவும்
சில வேளை அப்போ மண்டி அதுவும் போயிருப்பேன்
இல்ல நேற்று சொன்னாதானே இன்றைக்கு வர மாட்டேன், இனி வியாழன் தான் வருவேன் அந்த மாதிரி சொன்னாரே. இன்றைக்கு எங்க
சொன்னவர்
யாரு?
வெளியில போறேன்.
டேவிட் அண்ணாவா?
ஓ, எந்த காதுல கேட்ட மாதிரி இருக்கே. ஒருத்தருக்கும் கேட்கலையா?
தாமரக்கா சிந்தனையோட எங்க தாமரக்கா
இல்ல இன்னும் சொல்லி
அதான் எனக்கு தெரியல வாணி சொன்னவர் எனக்கு வடுவா தெரியல.
சொல்லியிருக்கலாம். ஏனண்டா இல்லாட்டா ஒரு மெசேஜ் எனக்கும் போட்டுருப்பார் ரெண்டைக்கு இல்லையே வரலன்ட்டு.
சொல்லி
அப்ப சொல்லியிருப்பார் வாணி, நான் கவனிக்கல போறேன்.
சொல்லியிருப்பாரு போறேன் நான் வரமாட்டேன்னு சொல்லியிருப்பார்.
சொல்லி எல்லாம்
சொன்னவர் சொன்னவர் எதுக்கு நான் நைட்டு எனக்கு
சொன்னவர் நான் தெரியும் தெரியாததில்லை.
இவ்வளோ பேரும் இருந்து யார காதுலையும் விடல, மறுவரப்பு கேட்ட லட்சியாக விழுந்திருக்கு பாருங்க.
நான்
கெட்டிக்காரு, வாழ்த்துக்கள்.
அதான் கட்டிக்காரி வாழ்த்துக்கள்.
எதுக்கு இன்னொருக்கா இன்னொருக்கா பார்த்துட்டு ஓடி வரேன்.
இல்லை இல்லை இருக்கலாம். ஏனண்டா இல்லாட்டி தகவல் எனக்கும் போடுறவர்.
சொன்னா அப்படி போனா எங்கேயும் போனா பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் யோசிக்கத்தானே.
இப்ப நேற்று சொல்லி இருக்கிறபடியா தான் அது வந்து எல்லாட்டும் சொல்லி
சரி, மன்னிப்ப வேண்டியபடி. ஏனென்றால் இல்லாட்டி எங்களுக்கும் போடுறவர் ஆண்டு வர இல்லைண்டா போடாதபடினால அவர் நேற்று சொல்லித்தான் இருப்பார். சரி, நன்றி.
மன்னிப்ப வேண்டியபடி இனிமேல் நல்ல வடிவா ஊசி காதை வச்சு கேட்கிறது.
நன்றி.
ம்.
இப்போ இந்த சில சொற்கள் நாங்கள் சொல்கிறோம் தானே. இப்போ நல்ல மழை என்று சொல்கிறோம்,
ம்.
சரியோ? பயங்கர வெயில் என்ன என்று சொல்கிறோம்.
பயங்கர வெயில், பயங்கர வெயில், நல்ல மழை.
பேவெயிலன் பேவெயிலன்.
பயங்கர வெயில், பே வெயில், சரியான மழையை நல்ல மழை, நல்ல மழை.
பேய் குளிர், பேய் குளிர்.
அப்போ இதெல்லாம் இப்போ மழையில் நல்லது கூடான்ட்டு இருக்கா? மழை என்ன மழை தானே.
நல்ல
அது நல்ல மழையண்டு போட்டு அப்புறம் மழையை திட்டுறது. காலையில் எழும்ப வந்துட்டு ஓ நல்ல மழை, சரியான மழை இப்படி யோசிச்சு போட்டான்.
ஓ.
நான் இப்படி சொல்லிப்பட்டேன் மழையை என்று இப்படி திட்டுறேன்.
நல்ல மழை, பேய் குளிர், பேய் குளிர் என்று சொல்லுவாங்க.
பேக்குளிர், பேக்குளிர், பேக்குளிர் தான் சரியான குளிர் என்ன?
சரியா?
அப்போ
பே
ஓ.
பயங்கர பயங்கரமான பயங்கர குளிர், பேய் குளிர் என்று
குளிர்லையும் சரி போல இருக்கா?
பே காய்ச்சல் இல்லை, வே காய்ச்சல்.
சொல்லுவாங்க. அப்ப சொல்லுவாங்க, பேய் குளிர்னா கையில ஒரு இரும்பை கொண்டு போங்க, பேய் பிடிக்காது.
பே பயம்.
பேக்குளிர் அது சரிதான். பேக்குளிர் இருப்ப கொண்டு அது நல்லா இருக்கு ஜோக்கு கூட்டு. அப்போ இப்போ குளிர்லையும் சரியான குளிர். அப்போ குளிர்லையும் சரியான குளிர், இப்படியான குளிர் இருக்காப்பா.
சரியான குளிரா இருக்கப்பா, சரியான குளிரா இருக்கு, நல்ல வெயில் அடிக்குது.
பே குளிரன்னு சொல்றது.
ஆனால் இப்போ இங்கிலீஷில் உங்களோட டச்சிலெல்லாம் அப்படி இருக்காது. கோல்டுன்னா கோல்டு, ஹோட்டன்னா ஹோட்டன்னு சொல்லுறாங்க. அப்படியோ?
த்ரே போன்னு சொல்லுவாங்க. நல்ல த்ரேன்னு சொன்னா நல்ல நல்ல நல்லா இருக்குது. த்ரே போன்னு சொல்லுவாங்க, மிகவும் நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஓ இல்லை, வெரி நைஸ் வெதர்ன்னு சொல்லுவேன். நைஸ் வெதர்,
வெரி நைஸ்ன்னு சொல்ற மாதிரி த்ரே போன்னு
சே குட்டன்னு சொல்லிடலாம், நல்லதான்.
நல்ல
சொன்னா மிகவும் நல்லது,
சே குட்டன்னா அந்த குட்டுல பார்க்க சே குட்டுன்னா இன்னும் நல்ல நல்ல குட்டு, நல்லா இருக்கு.
வெதராக இருக்கு.
மிகவும் நல்லதுன்னு சொல்றது. த்ரே போ, த்ரே போ, த்ரே போண்டா நல்லா இருக்குது.
மிகவும் நல்லது
த்ரே போ மிகவும் நல்லா இருக்குது.
தமிழில் எவ்வளோலாம் சொல்கிறோம் என்ன ஒன்றையும்.
எல்லாம் இலக்கிய வார்த்தைகள், இலக்கண வார்த்தைகள் இருக்குது.
இருக்குத்தானே.
எல்லா மொழிகள்லயும் இருக்கு.
நல்ல குளிரன்னு சொல்றவ தானே. அது மாதிரி சே குட்டன்னா இப்போ குட்டன் நல்லவன்னு சொல்ற குட்டன்னு சொல்லிட்டு சே குட்டன்னு சொல்லுவோம்.
இல்லை அதான் குளிரண்டாலே ஒருத்தருக்கும் பிடிக்காது. அதில் நல்ல குளிர் கூடாத குளிர் சொல்கிறோம்.
பயங்கர பேய் குளிர், பேய் குளிர், பயங்கர குளிர்.
அதுதான் கேட்குறது. பே குளிர், பயங்கர குளிர், சரியான வெக்கை என்ன, பயங்கர வெக்கை, நல்ல வெக்கை, நல்ல வெயில்.
பே பயம், பே பயம், பே பயம்.
அப்போ வெயில் நல்ல வெயிலுன்னு வர சொல்கிறோம், அறந்துட்டுறோம் வெயிலுக்கு.
எனக்குன்னா பே பயம்னு சொல்லுவாங்க. எனக்குன்னா சரியான பே பயம்.
பேய்க்கயம், பேய, பேய்.
பெப்பயம். அப்போ காலையில் ஜோதிச்ச மழை பெய்யக்கலாம், நல்ல மழையாக தான் இருக்குன்னு போட்டோம். அப்போ அந்த நல்ல மழையை திரும்ப திட்டுறோம் கூடாத மாதிரி. இப்படி எங்களோட தமிழுக்குள்ளே இவ்வளவு நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. ம். வேறு வந்த செல்வி அக்காவை காணோம், ஓடிட்டார். அவருக்கு ஃபோன் வந்துட்டு. சரி, நாங்கள் அடுத்த நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். இந்த நாள் பொறிச்சல் 8:51.